Good morning friends. இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுவர்ணா கேரளத்தோட ட்ரா நம்பர் நாலுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா one six eight five two four nine seven zero two four nine. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எட்டு பாஸ் ஆகிருக்கு. நேற்றுக்கு முத நாள் ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி எட்டு. நேற்றைய ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி பதினேழு அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லைனில் பாஸ் ஆகிருக்கு. இல்லை அப்படின்னா ரெண்டு நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ எட்டு, இரநூத்தி எட்டில் ஜீரோ எட்டு பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி பதினேழு அப்படிங்கிறதுல அறுபத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நம்பர் ஒன்று ஒன்பது வரணும். ஒன்று ஒன்பது அல்லது ஒன்பது ஒன்று. இல்லை அப்படின்னா இதோட பவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதோட பவர் அஞ்சு, பதினஞ்சு அல்லது ஐம்பத்தி ஒன்று வரணும். இல்லை அப்படின்னா வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணியே வர சான்சஸ் இருக்கும். என்ன நம்பர்ஸ் வந்திருக்கோ அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்திருக்க சான்சஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தோன்னா அறுநூற்றி பதினெட்டு எட்நூற்றி எழுபது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ எட்டு பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நேற்று ஒன்று ஏழு பாஸ் ஆகிருக்கு. ஆறு ஒன்று ஏழு ஜீரோ எட்டு பதினேழு இரநூத்தி எட்டு ஜீரோ எட்டுங்கிறது பிசி பாஸ் ஆகிருக்கு. ஒன்று ஏழுங்கிறது பிசி பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு பிசி ஆறு எட்டு இல்லை எட்டு ஆறு வர சான்சஸ் இருக்கும். ஆறு எட்டு எட்டு ஆறு வர சான்சஸ் இருக்கும். இங்கே ஒன்று ஒன்பது ஒன்பது ஒன்று. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி எட்டு. இந்த அறுபத்தி எட்டுங்கிறது பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பரில் இருக்குது அறுபத்தி எட்டு அப்படின்னு. அதை வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி அறுபத்தெட்டு, இங்கே அறுபத்தி எட்டு. ஸோ எகைன் ஆறு வந்துச்சு அப்படின்னா ஆறு எட்டு, ஆறு எட்டு வந்துச்சுன்னா ஆறு எட்டோட ஏழு இருக்குது. இங்கேயும் ஆறு எட்டோட ஏழு இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர்ஸ் பாருங்கள், நூற்றி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி எழுபது, இங்கே அறுநூற்றி பதினெட்டு, இதே நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபது எட்நூற்றி எழுபது. ஸோ இந்த நம்பர்ஸ் ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நம்பர்ஸ் எடுக்க முடியும். வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணிங்கன்னா அறுபத்தி எட்டு, ஆறோட பவர் ஒன்று பதினெட்டு, அறுபத்தி எட்டு இல்லை பதினெட்டு, இங்கே ஜீரோ வந்தால் எழுபது, எழுபது ஜீரோ ஏழு.
அடுத்த நம்பர்ஸாக இருந்துச்சுன்னா ஆறு எட்டு, இங்கே வந்த நம்பரில் ஆறு எட்டு. உங்களோட சாய்ஸ் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக இதை பேஸ் பண்ணி வரணும். ஒன்று ஒன்பது அல்லது ஒன்பது ஒன்று, இல்லை ஒன்பதோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு, ஆறு எட்டு எட்டு ஆறு இங்கேயும் இருக்குது. அதனால் ரெண்டு நம்பர் ஆல் போர்டில் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி எட்டு ஜீரோ எட்டு அறுநூற்றி பதினேழு அறுபத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கு. இதில் ஜீரோ எட்டு பாஸ் ஆகிருக்கு, பதினேழு பாஸ் ஆகிருக்கு. இப்போ பத்தொன்பது தொண்ணூற்றி ஒன்று வரணும். இல்லை அப்படின்னா ஒன்பதோட பவர் அஞ்சு வந்துச்சுன்னா பதினஞ்சு அல்லது ஐம்பத்தி ஒன்று வரணும். அறுபத்தி எட்டு அல்லது எண்பத்தி ஆறு வரணும். ஆறோட பவர் ஒன்று, பதினெட்டு அல்லது எண்பத்தி ஒன்று வரணும். ரெண்டு நம்பர் பதினஞ்சு பதினெட்டு இல்லை அறுபத்தி எட்டு. வந்த நம்பர் இல்லை அப்படின்னா பவர் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி பதினேழு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஆறு ஒன்று ஏழு ஆறு ஒன்று ஏழு பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு இருக்குது. பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று. இப்போ நான் இங்கே பத்தொன்பது அல்லது பதினஞ்சு கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு இருக்குது. இந்த ரிசல்ட் வந்ததுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பது இருக்குது. ஒன்பது ஒன்று அல்லது ஒன்று ஒன்பது. கீழே பார்த்தோம் அப்படின்னாலும் ஒன்பது ஒன்று அல்லது ஒன்று ஒன்பது இருக்குது. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் வந்துச்சு அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு பாக்ஸில், இல்லாட்டி ஐநூற்றி பதினஞ்சு ஐநூற்றி பதினாலு. ஏ போர்டில் அஞ்சு வந்துச்சுன்னா ஐநூற்றி பதினாலு ஐநூற்றி பதினஞ்சுங்கிற ரெண்டு நம்பர் இருக்குது. அஞ்சு ஒன்று வரும் அப்படின்னா ஐநூற்றி பதினாலு அல்லது ஐநூற்றி பதினஞ்சு பார்க்கலாம். இல்லை அப்படின்னா சொன்ன மாதிரி பதினெட்டு இருக்குது. ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு. இப்போ நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னா அறுபத்தி எட்டு அல்லது பதினெட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி எட்டு. அறுபத்தி எட்டுங்கிறது எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா ஏழு ஆறு எட்டு அப்படிங்கிற மூணு நம்பரை பேஸ் பண்ணியிருக்கு. வந்த நம்பரில் ஏழு ஆறு இருக்குது. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னாலும் ஏழு ஆறு எட்டு. இப்போ நான் ஆறு எட்டு கொடுத்துருக்கேன். ஆறு எட்டோட ஏழு ஜாயிண்டாக இருக்குது. இங்கே பார்த்தோன்னா ஆறு எட்டு கொடுத்துருக்கேன். அந்த ஆறு எட்டை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஏழு வர சான்ஸ் இருக்குது. இல்லை அஞ்சு ஒன்றை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஐநூற்றி பதினாலு ஐநூற்றி பதினஞ்சு வர சான்ஸ் இருக்கும். இல்லை கொடுத்த ஒன்று ஒன்பதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா ஒன்பது ஒன்றை பேஸ் பண்ணி ஏழு இருக்குது. தொள்ளாயிரத்தி பதினேழு அறுநூற்றி பதினேழு பாஸ் ஆகிருக்கு. எகெயின் பிசியில் பதினேழு பாஸ் ஆகலாம்னா தொள்ளாயிரத்தி பதினேழு. இல்லை ஏழு ஒன்று நாலு ஏ போர்டில் ஆறுக்கு பதிலாக ஏழு வந்துச்சு அப்படின்னா எழுநூற்றி பதினாலு இல்லை எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று.
இங்கே பார்த்தோன்னா டபுள் நைன் இருக்குது. ஸோ அதனால் இந்த சார்ட்டில் இருந்தும் ஆல்ரெடி கொடுத்துருக்க நம்பர்ஸ் பாஸ் ஆகிருக்கு. என்ன நம்பர்ஸ் வரும்னு சொல்கிறேனோ அதுவும் இந்த சார்ட்டில் இருக்குது. ஸோ அதனால் அதை பேஸ் பண்ணி பாருங்கள். பதினஞ்சு அல்லது பத்தொன்பது, அறுபத்தி எட்டு அல்லது பதினெட்டு. அடுத்து பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி பதினேழு, ஆறோட பவர் ஒன்று, ஒன்னோட பவர் ஆறு, ஏழோட பவர் ரெண்டு, ஒன்று இல்லைன்னா ஜீரோ, ஆறு இல்லாட்டி ஜீரோ, ரெண்டு இல்லாட்டி நாலு. இப்போ ஏழுக்கு பதிலாக ரெண்டு அல்லது நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது எட்டு மூணு. இப்போ டபுள்ஸ் வரும் அப்படின்னா டபுள்ஸ் ஃபைவ் இருக்குது. ஏன்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி பதினஞ்சு இருக்குது. ஸோ டபுள் ஃபைவ் இருக்குது, டபுள் நைன் இருக்குது. டபுள் நைனும் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. டபுள்ஸ் வந்துச்சுன்னா டபுள் ஃபைவ் டபுள் நைன் இருக்குது. அதனால் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணுங்கள். நான் கொடுத்துருக்க நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினாலு, ஐநூற்றி பதினஞ்சு, இந்த நம்பர் தான் நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு எழுதியிருக்கேன். அடுத்து அறுபத்தி எட்டை பேஸ் பண்ணி ஏழு இருக்குது, ஏழு அறுபத்தி எட்டு. ஒன்பது ஒன்று பேஸ் பண்ணி ஏழு இருக்குது, தொள்ளாயிரத்தி பதினேழு அல்லது எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஒன்பது ஒன்றை பேஸ் பண்ணி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று, தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இதில் இந்த சார்ட்டில் இருந்து கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் இருக்கும். இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் இந்த சார்ட்டும் எடுத்திருக்கேன். உங்களோட கெஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம். Okay friends, all the best. Thank you.